Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கண்மணி. இன்றைய நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் குருஜி Dr.வீனஸ் பாலாஜி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குமா? நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். சார், வருஷ வருஷம் புது வருடம் ஆரம்பிக்கும் போது கண்டிப்பாக எல்லாருமே ராசி பலன் அப்படின்ற ஒரு விஷயம் பார்ப்பாங்க. ஆனால் ராசி பலனை தாண்டி வாழ்நாள் ராசி பலன் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குன்னு யாருக்குமே இங்கே தெரியல. அப்படின்னா என்ன, அது எதை குறிக்குது?
இல்லை, வாழ்நாள் ராசி பலன் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு இயற்கையாகவே சில ஸ்ட்ரென்த்ஸ் இருக்குது, சில வீக்னஸ் இருக்குது. ஒவ்வொரு ராசிக்குமே பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் செய்யலாம், சில விஷயங்கள் செய்யக்கூடாது, யாரால பிரச்சனைகள் வரும், ஜென்ரலாகவே இருக்குது. இப்போ நம்ம அதை வருஷ பலனாக சொல்லும்போது கோச்சாரத்தில் கிரக நகர்வுக்கு தகுந்த மாதிரி சில பிரச்சனைகள் வரும், சில பிரச்சனைகள் சால்வ் ஆகும், அதை தான் சொல்கிறோம். அதனால் வாழ்நாள்னு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா ஒரு ராசி அன்பர்களுக்கு இவங்க குழந்தை செட் ஆகும், மனைவி அந்யோன்யமாக இருப்பாங்க, தொழில் நல்லாயிருக்கும், வேலைக்கு போகிறது நல்லது, அந்த மாதிரி சில வாழ்நாள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குது. நம்ம ராசிக்கு சொல்லும்போது என்னென்னா கொஞ்சம் லிமிட்டடாக இருக்கும். அதே நீங்கள் ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது எந்தெந்த காலகட்டத்தில் எதெல்லாம் செய்யலாம். இப்போ திருமணம் எல்லா காலகட்டத்திலும் நடக்க மாட்டேங்குது. அதே போல் குழந்தை பேர் சொல்லக்கூடிய விஷயங்கள் சில காலகட்டங்களில் நடக்குது. அதுமாதிரி சில பேருக்கு வேலை இருந்தும் கூட தொழில் செய்யறதுக்கான சூழ்நிலைகள் நம்ம ஜாதகத்தை முழுசாக பார்க்கும்போது இருக்குது. சில பேருக்கு பார்த்திங்கன்னா தொழிலே பண்ணக்கூடாது, வேலைக்கு போகணுன்ற சில விஷயங்கள் சொல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஆனால் ராசியை வச்சு சொல்லும்போது பார்த்திங்கன்னா சில லிமிட்டேஷன்ஸ் இருக்கும், அவ்வளோதான் தவிர. ஆனால் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, யாருனால சில பிரச்சனைகள் வரும், நம்ம யார்கிட்ட கவனமாக இருக்கணும், எதெல்லாம் நம்மளுக்கு பாசிட்டிவ்ஸு, எதெல்லாம் நெகட்டிவ்ஸு அப்படின்னு நம்மளால் கண்டிப்பாக சொல்ல முடியும். அது நீங்கள் உங்கள் இப்போ Behind Bakthi நேயர்களுக்கு ஒரு மிகப்பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும். ஏன்னா எல்லாருக்குமே வந்து என்னென்னா நம்ம எதை செய்யக்கூடாதோ அதான் செஞ்சிட்ருக்கோம். சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா நமக்கு தெரியாமல் சில விஷயங்கள் செஞ்சிட்ருக்கோம். அது உறவுகளாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், பண வரவுகளாக இருக்கலாம், அதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். அது சில விஷயங்களை அவாய்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாவே லைஃப் சிறப்பாக இருக்கும்.
meenam ராசி நேயர்களுக்கு இந்த வாழ்நாள் ராசி பலன் அப்படின்ற விஷயம் எப்படி இருக்கும் சார்?
meenarasi அப்படின்னாவே இவங்க பார்த்திங்கன்னா மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. நீங்கள் உதவின்னு கேட்கலனா கூட நீங்கள் எங்கே போகிறீங்க, இப்போ நீங்கள் வேறு யார்கிட்ட கேட்டுறீங்க உதவி, இவர் என்ன பண்ணுவார், உடனே போய் உங்களுக்கு என்ன இங்கே போகணுமா, இந்தாங்க நான் சொல்கிறேன் அட்ரஸ்ஸு, நான் கூட்டிகிட்டு போய் விட்றேன், அதேமாரி உங்களுக்கு எதாவது ஹெல்ப் வேணுமா நான் செய்கிறேன், உங்களுக்கு எதாவது அட்வைஸ் வேணுமா நான் சொல்கிறேன் அப்படின்னு ஃப்ரீ அட்வைஸ் ஃப்ரீ ஹெல்ப் செய்யக்கூடியவர்கள் இந்த meenarasi என்பவர்கள். எல்லாம் செஞ்சுட்டு கடைசியில் என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கான ரெமுனரேஷன் இல்லை, அதற்கான பலன் இல்லை, நான் செஞ்சேன் கடைசியில் பார்த்தா அவங்க நான் செஞ்சதை கரெக்டாக புரிஞ்சிக்கல, அவங்க அதுக்காக எனக்கு வந்து எதையும் திருப்பி கொடுக்கல, அதுக்கு ரெசிப்ரோகேட் பண்ணலை அப்படின்னு சொல்லி வருத்தப்படக்கூடியவர்கள் இந்த meenarasi என்பவர்கள். அதனால் meenarasi அப்படின்னு சொன்னாவே இவங்க மற்றவங்களுக்கு உதவி செய்வாங்க. அந்த உதவி செஞ்சுட்டு அவங்க திருப்பி உதவி செய்யணும்னு நினைக்கக்கூடியவர்கள் meenarasi என்பவர்கள். நிறைய பேர் என்னென்னா உதவி செய்யும் போதெல்லாம் செஞ்சுருவாங்க. ஏன்னா அப்போ வந்து இவங்க உதவி செய்யணும்னு யோசிக்க மாட்டாங்க. சரி, ஏதோ ஹெல்ப் கேட்டாங்க செஞ்சிட்டோன்னு. ஆனால் அது கண்டினியூஸாக இவங்க சொல்கிறக்கூடிய கைடன்ஸ் என்ன ஆகும்னா மற்றவங்களுக்கு நடக்கும், அவங்களால ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும் meenarasi என்பவர்கள். அதனால என்ன பண்ணுவாங்க, கண்டினியூஸாக இவங்களோட கைடன்ஸ் எடுத்துகிட்டே இருப்பாங்க. இவங்க ஒரு பாயிண்டில் என்ன பண்ணிடுவாங்க, நான் இவ்வளோ கைடன்ஸ் கொடுத்தனே, நீங்கள் எனக்கு எதுவுமே செய்யலையே அப்படின்னு வருத்தப்படக்கூடியவர்கள் இந்த meenarasi என்பவர்கள். இந்த meenarasi யில் இருக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. இவங்க எப்படி இருப்பாங்கன்னா பல தவறான முடிவுகளால் கஷ்டப்படக்கூடியவர்கள் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இவங்க வாழ்க்கையில் எந்த நேரத்தில் கரெக்டான முடிவு எடுக்குமோ எடுக்க மாட்டாங்க. அதனால் இவங்களுக்கு எப்பயுமே லைஃப் வந்து எக்ஸ்பெக்டட் லெவலில் இருக்காது. நிறைய meenarasi யில் இருக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரங்களுக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்னா, திருமணத்தில் ஒரு பிரச்சனை வரும், திருமணம் நிற்கும், இல்லை திருமணம் செய்யும்போது ஒரு தப்பான ஒரு கணவனையோ மனைவியோ வரனை தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்பு வரும். அதுக்கப்புறம் ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேனே அப்படின்னு வருந்தக்கூடியவர்கள் இந்த meenarasi என்பவர்கள். அதனால் இவங்க பெருசாக ஹெல்ப் பண்ணும்போதே நான் ஹெல்ப் பண்ணுறேன், நீங்கள் இதெல்லாம் எனக்கு செய்யணும்னு சொல்லிட்டு பண்ணிட்டாங்க அப்படின்னா பிரச்சனைகள் எப்பவுமே வராது. அதை மட்டும் கவனமாக இருந்துட்டாங்க அப்படின்னா லைஃப் சூப்பராக இருக்கும். meenarasi அன்பர்களுக்கு முருகனுடைய வழிபாடு, சரிங்களா? 6 முக உடைய முருகன் வழிபாடு. நீங்கள் சாதாரணமாக ஒரு முகம் இல்லாமல் 6 முகம் இருக்கக்கூடிய முருகன் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. அதுவும் முக்கியமாக செவ்வாய்க்கிழமை இல்லை திங்கக்கிழமையில் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அந்த நாளில் பண்ணாங்க அப்படின்னா இவங்க லைஃப்பில் மிகப்பெரிய ஏற்றத்தை, மிகப்பெரிய உச்சத்தை, தேவையில்லாத பிரச்சனையிலேருந்து விடுதலையாகி சிறப்பாக வாழக்கூடிய ஒரு அமைப்பை இந்த முருகன் வழிபாடு கண்டிப்பாக meenarasi என்பவர்களுக்கு கொடுக்கும்.